சேங்கை வாரம் வந்து 9 மணிக்கெல்லாம் உள்ள போயிட்டாரு, அட்வொகேட்ஸ் எல்லாம் உள்ள போயிட்டாங்க, எல்லாமே நினைச்சு 7 மணிக்கே இறந்து போயிட்டாரு. 11 8 மணிக்கெல்லாம் அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சு 11 மணிக்கெல்லாம் வந்து மருத்துவமனையில போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில அதிகாலையில திருப்புவனம் மடப்புறத்துல மக்கள் கூடி கூட தன்னடிச்சா கூட ஆரம்பிச்சாங்க. நாம் தமிழர் கட்சி, அங்க இருக்கக்கூடிய அதிமுகவுடைய சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸ் குமிய ஆரம்பிச்சு, எல்லாருக்கும் தெரியும். அப்படி தெரிஞ்ச விஷயம் நிக்கிதாவுக்கு தெரியாதான். நிக்கிதாவுக்கு வந்து காவல்துறை அதிகாரி மேஜிஸ்ட்ரேட்டுடைய நீதிமன்றத்தை வச்சு சொன்னாங்களாம். சொன்ன உடனே மகனே அப்படின்னு சொல்லி நிக்கிதாவுடைய அம்மா சொல்லிச்சான்.
எங்ககிட்ட வந்து அந்த தம்பி இறந்துட்டாரு, அவர் இறந்துட்டாரு. அப்போதான் எங்களுக்கு இடியை தூக்கி போட்ட மாதிரி இருந்தது. ஏன்னா இவ்வளோ நேரம் சொல்லாமல் கூடவே வந்துட்டு அப்படியே எங்கள் அம்மா ஆ ஊன்னு ஐயோ மகனேன்னு கத்தி அழுதாங்க.
எப்படி ஒரு டிராமாவை செட் பண்ணி தான் ரொம்ப நல்லவ, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் பாதிக்கப்பட்டவ, நகை பறிபோனது உண்மைதான், இதெல்லாம் தாண்டி அந்த நிக்கிதா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான ஒரு பெண் என்பதற்கான எடுத்துக்காட்டு என்ன தெரியுமில்ல? இந்த காவல் நிலையத்துல அஜித்குமார் இருக்கும்போது ஒரு பெண்ணை, ஒரு பூ விற்கக்கூடிய ஒரு பெண்ணை அந்த பேரோட சொல்றாங்க. அந்த பெண்ணை, அந்த பெண்ணையோட பேரோட சொல்லி அந்த பெண்ணை வந்து காவலர் வர வச்சாங்க. வந்த பெண் வந்து அஜித்குமார் ஏன் ஆளை எங்கன்னு கேட்டுச்சான். அதாவது அஜித்குமாரை வந்து ஒரு பொண்ணு லவ் பண்றா, அவ வந்து பூ விற்கிறா அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை செட் பண்ணி அந்த பொண்ணை வர வச்சு ஒரு என் ஆளை எங்கன்னு கேட்டா, அந்த பெண் உள்ள போயிட்டு வந்து இந்த நிக்கிதா கிட்ட சொல்லலாம், எதுவுமே சொல்ல மாட்டான், அவன் எப்போதுமே இப்படித்தான் பண்ணுவான். இந்த வார்த்தையோட அர்த்தம் என்ன? இது வரைக்கும் எந்த குற்ற பின்னணியிலையும் அஜித்குமார் ஈடுபடல. அஜித்குமார் ஒரு தவறான பையனா இருந்திருந்தா அறநிலைத்துறை அதிகாரிகள், கோவில்ல வேலை பார்த்த சக்தீஸ்வரன் வந்து எல்லாரும் அஜித்குமார் ஏற்கனவே இந்த மாதிரி பண்ணக்கூடிய பையன் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த நிகிதா என்ன நரேட்டிவ் செட் பண்றான்னா, அஜித் இந்த மாதிரி பையன் அப்படின்னு அஜித்தை விரும்பக்கூடிய ஒரு பெண்ணோ இல்ல அஜித்துக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணோ ஒரு பூவிக்கிற பெண் வந்து அவன் இப்படித்தான் எப்போதும் பண்ணுவான் அப்படின்னா எப்போதும் இப்படித்தான் திருடுவான் அப்படிங்கிற வார்த்தையை நிகிதா சொல்றான்னா இவ எந்த மாதிரியான ஆளு?
விசாரிச்சுட்டு இருந்தப்போ ஒரு லேடி வந்தாங்க, என் ஆள் எங்கன்ட்டு வந்தாங்க. நான் உடனே அதான் அவங்க ஒய்ஃபோன்னு நான் நினச்சிக்கிட்டேன். அவங்க போய் பார்த்து அஜித்திட்ட பேசினாங்க. பேசிட்டு எங்ககிட்ட வந்து அவன் ஒன்றும் சொல்ல மாட்டான்மா, கொஞ்சம் நேரம் பண்ணால் சொல்லுவான், அவனுக்கு இதே வேலையாக போச்சு.
மரியாதைக்குரிய தென்னிந்திய ஃபார்வர்டு கட்சியுடைய தலைவர் அண்ணன் திருமாறன் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாங்க. நிக்கிதாவால் நான் பாதிக்கப்பட்டேன், ஒரு நாள் திருமணம் செய்து மாலை 4 மணிக்குள்ள பாலும் பழம் சாப்பிடறதுக்குள்ள வீட்டுக்கு போய் உட்கார்ந்துக்கிட்டு போலியான ஒரு கல்யாணத்தை ஒரு செட் பண்ணிருக்காங்க. ஆனா ரெஜிஸ்டர் மேரேஜ் நடக்குது, மேரேஜ் நடக்குது, எல்லாம் நடக்குது. ஆனா 4 மணிக்குள்ள வீட்டுல போய் உட்கார்ந்துக்கிட்டு நாய்க்குட்டியை காலையில சாப்பாடு போடல, அதனால நாய்க்குட்டிக்கு சாப்பாடு போடலங்கிறத ஒருத்தி கல்யாணமே வேணாம் புருஷனே வேணாம்னு கோச்சிட்டு போவாளா, நாய்க்குட்டிக்கு சாப்பாடு போடணும்னு கோச்சிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவர் பார்க்கவே இல்லை. தாலி கட்டும் போது மூஞ்ச பார்த்ததான் அப்புறம் பார்க்கவே இல்லை பாவம் அவரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு நல்ல குடும்பத்து பெண்ணை திருமணம் செய்து, உண்மையிலே நிக்கிதாவை கல்யாணம் பண்ணி தான் அந்த திருமண வாழ்க்கை எப்படியா இருக்குன்னு தெரியல. ஆனா அதுக்கப்புறம் ஒரு நல்ல பெண்ணை திருமணம் செய்து, நல்ல குடும்பத்து பெண்ணை திருமணம் செய்து இன்னைக்கு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காரு. உண்மையிலே நிக்கிதா அந்த திருமாருக்கு நல்லதுதான் பண்ணிருக்கா. அது.